விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சிட்டோன்னே அங்கேருந்து அப்படியே காவேரி வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அப்படியே சாரதா பார்க்குறாங்க. பார்த்தோடனே கேட்குறாங்க, ஏய் என்னடி இது சூப்பராக இருக்குடி, உன் கழுத்தில் நல்லா இருக்கு இந்த செயின் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாம்மா விஜய் தான் வாங்கி கொடுத்தாரு எனக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இது முன்னாடியே எனக்கு வாங்கி வச்சுட்டாருமா, இப்போ தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் நல்லா இருக்கு காவேரி அப்படின்னு பாட்டியும் வந்து பார்க்குறாங்க. அந்த சத்தம் கேட்டோடனே அப்படியே கங்கா எட்டி பார்க்குறாங்க ரூம்லேருந்து. பார்த்தோடனே அப்படியே கோவமாக வருது, என்ன இதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே கோவமாக உள்ளே போகிறாங்க. குமரன் வராரு. வந்தவுடனே அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க கங்கா. ஐயோ இவ டென்ஷனாக இருக்கா போல இருக்கே, இவகிட்ட போய் இப்போ நம்ம பேச வேணாம், பேசினா கண்டிப்பாக நம்மளை திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே அமைதியாக இருக்காரு. என்னங்க நான் அப்படியே கோவமாக இருக்கேன், நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. கங்கா அதுவா ஒன்றும் இல்லை, நீ ஏதோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால தான் அப்புறம் பேசிக்கலான்னு போனேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஐயோ என்ன சொல்ல போறா தெரியலையே, கண்டிப்பாக ஏதாவது திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே யோசிச்சுட்டே கிட்ட வராரு. அங்கே பார்த்தீங்களா வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா, விஜய் வந்து செயின் வாங்கி கொடுத்துருக்காரு காவேரிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா நல்லா இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. அதுக்கா சொன்னேன், உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா, கொஞ்சமாவது உங்களுக்கு புரியுதா இல்லையா? காவேரி விஜய் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு பார்த்தீங்க பார்த்தீங்களா, அங்கே செயின் எல்லாம் சூப்பராக வாங்கி கொடுத்துருக்காரு, இது வரைக்கும் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஐயோ கங்கா செயின் தானே உனக்கு வேணும், நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஏன் எந்த காசை எடுத்துகிட்டு போய் வாங்க போகிறீங்க? இங்கே பாருங்க நான் கேட்டால் தான் நீங்கள் வாங்கி கொடுக்கணுமா, உங்களுக்கே தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. அதை கேட்டோன்னே ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. சரி இரு கங்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. வெளியே போனோடனே காவேரி வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே சரி நல்லா இருக்குது காவேரி அப்படின்னு குமரனும் சொல்கிறாரு. அப்படியே அம்மா அவர் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போன உடனே அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க கங்கா. கங்கா டென்ஷனாக இருக்கிறத அப்படியே காவேரி பார்க்குறாங்க. ஐயோ அக்கா கிட்டேயும் போய் நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அக்கா நல்லா இருக்கா அந்த செயின், அவர் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி உங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்ததை அப்படி பெருமையாக காட்டுறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஐயோ அக்கா நீ என்ன எல்லாத்தையுமே தப்பாகவே புரிஞ்சிட்ருக்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நல்லா இருக்கா எல்லார்கிட்டையும் காமிச்சேன், உன்கிட்டயும் காமிக்கணும்னு தோணுச்சு அதான் நான் வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆ நல்லா தான் இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்போ யமுனா ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. கங்கா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்னக்கா ஒரு மாதிரி பேசுகிற, அங்கே ஏதாவது பிரச்சனை போயிட்டுருக்கா அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஆமாடி உனக்கு தெரியாதா, இங்கே தான் பிரச்சனைலாம் நல்லா போயிட்டுருக்குமே அப்படின்னு யமுனா சொல்லி யமுனா கிட்ட சொல்கிறாங்க. என்னக்கா என்ன நடந்தது, எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா அந்த காவேரிக்கு விஜய் வந்துட்டு செயின் வாங்கி கொடுத்துருக்காரு. அதை அப்படியே பெருமையாக காமிக்கிறா எல்லாருக்கிட்டையும். எனக்கு கோவமாக வருது, ஆனால் மாமா எனக்கு எதுவுமே செய்ய மாட்டுறாரு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்லக்கா கடையிலேயே காவேரிக்கு விஜய் வந்து நல்லா கிஃப்டெல்லாம் செய்வார், எல்லாமே வாங்கி கொடுப்பாரு, நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி, நீ சொல்லும் போது எனக்கு தெரியல, இப்போ தான் எனக்கு தெரியுது, எல்லாம் நல்லா தான் செய்கிறாரு, ஆனால் எனக்கு தான் கோவமாக வருது, மாமா ஒன்றுமே பண்ண மாட்டுறாரு அப்படின்னு கங்கா அப்படியே டென்ஷனாக பேசுகிறாங்க. சரி விடுக்கா, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகாத, ஆனால் ஒன்று வளகாப்பை மட்டும் தனித்தனியாக பண்ணுங்க, ஒன்றா மட்டும் பண்ணவே பண்ணாதக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் சொல்லிட்டேன் அம்மா கிட்ட, பண்ணால் எனக்கு அஞ்சாவது மாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அஞ்சாவது மாதமா அப்போது உடனே பண்ணிவிடுவாங்க, நான் வரேன்க்கா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாங்க. அங்கே வந்து கங்கா அப்படியே டென்ஷனாக வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாருமா, எனக்கு கண்டிப்பாக அஞ்சாவது மாதம் வளகாப்பு நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி, நீ தான் சொல்லிட்டல்ல, சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சிம்பிளாக பண்ணிடலான்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி, என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ தான் சொன்ன சிம்பிளாக பண்ணுன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் சரின்னு சொன்னேன், உடனே என்ன திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரையும் கூப்பிடலாம், தெரிஞ்சவங்களாம் கூப்பிடலாம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் என்னதாண்டி உனக்கு பிரச்சனை, ஏன்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆமாம், நேரம் காவேரிக்குன்னா நல்லா கிராண்டாக பண்ணுவீங்கல்ல எல்லாம், நான் சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன், உடனே அதே மாதிரி சிம்பிளாக பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சவங்க எல்லாரையுமே கூப்பிடலாம் சரியாடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இதை எல்லாமே விஜய் அப்படியே பார்த்துட்ருக்காரு. பார்த்துட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு, கண்டிப்பாக காவேரிக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. போய் சாரதா கிட்ட சொல்கிறாரு, அத்தை உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லுப்பா என்ன பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து நல்லா நல்லா கிராண்டாக பண்ணுங்க அத்தை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த பணத்தை நான் கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ வேண்டாப்பா, அவ்வளோ பணம்லாம் வேண்டாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அத்தை, நீங்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறார் சாரதா.